ஐயோ, எப்படியாவது சின்ன பொண்ணுக்கு மாமியார் நம்ம மாமியார்ட்ட பேசாம பாத்துக்கிடணுமே. இப்போதான் 2-3 நாள் மாமியார் கூட சண்டை போடாம இருக்கும். இந்த கிழவி வேற வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருந்தா உடனே சண்டை ஆரம்பிச்சிருமே. சண்டை போடுறதெல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, சண்டை போட்டுடலாம். ஆனா இந்த கிழவி வரவே போறவன்ட்டெல்லாம் அதே ராகத்தை தானே திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருக்கும். ஆ வரு வரு கிழவி வருவு. ஏ வருது வருது கிழவி வருது, கிழவி கடும் கோவத்துல வருவு. இல்லாட்டி வழியை விட்டுட்டு எதுக்கிட்டி வழியை அடைச்சிட்டு நிக்கா? எத்தை நீங்க எங்க போறிய? என்னட்டி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கா? அதே மருமவ எல்லாம் ஃபோன் பண்ணி உனக்கு சொல்லியிருப்பால. உங்க மருமகளா ஃபோன் பண்ணியா? எனக்கா? என்னத்தே சொல்றிய? உங்க மருமகள்கிட்ட பேசியே 5-6 நாளாச்சே. நடிக்கத்தட்டி எல்லாம் எனக்கு தெரியும். என் மருமவா ஃபோன் பண்ணி உனக்கு சொன்னது எல்லாத்தையும் நான் நின்று கேட்டுட்டு தான் வரேன். கிழவி நல்லா உஷாரா தான் இருக்கு. அதனாலதான் சின்ன பொண்ணு இந்த கிழவியை சமாளிக்க முடியாம நம்மகிட்ட ஐடியா கேட்கா. என்னட்டி அங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா? நீ என்னத்தையும் புலம்பிட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. வழி அடைக்காம தள்ளி நில்லு. இன்னைக்கு உன் மாமியார்ட்ட போயிட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்து உன் மாமியாரை வச்சு உன் மண்டையை உடைக்கல, என் பேர் சாந்தா இல்ல பாத்துக்க. என்னது என் மாமியாரை வச்சு என் மண்டையை உடைப்பீங்களா? இன்னைக்கு உங்க மருமகளை வச்சு உங்க மண்டையை உடைக்கணும் இல்லையான்னு மட்டும் பாருங்க. என் மண்டையை உடைச்சிருவேன்னு சொல்றியா உன்ன? ஏ கிழவி, என்னையே அடிக்களவு உனக்கு தைரியம் வந்துட்டா? இப்ப என்ன பாடுபட போறேன்னு பாரு. ஏ ஏ அம்மாடிய நாசமா போனவ எட்டிட்டு நெஞ்சிலே சவிட்டாளே. யாரு கிட்ட? பரிமளான்னா கொக்காவா? போவியா இனிமே என் மாமியார்ட்ட அதை சொல்லுங்க இதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போவியா? அடிக்காதமா அடிக்காதமா, நல்ல பொண்ணுலாமா நீ, என்னைய விட்டுரு, நான் உன் மாமியார்ட்ட இனிமே எதுவும் சொல்ல மாட்டேன். ஐயோ, பரிமளாக்கா பத்தி போட்டு கொடுக்கேன்னு ஆவேசமா வந்து இங்க என்னடா பரிமளாக்காட்ட அடி வாங்கிட்டு கிடக்கு. சரி சரி, கொஞ்ச நேரம் அடி வாங்கட்டும். அருமையான ஃபைட் சீன், நம்ம ஓரமா இருந்து பார்ப்போம். ஏமா ஏமா, உன்னைய ஏன் மொவளா நினைச்சு கேட்க, என்னைய விட்டுருமா, நான் அவன் பக்கமே இனிமே வரமாட்டேன். ஆஹா, இதுக்கு மேல விட்டோம்னா கிளவிக்கு ஏதாவது ஆயிரும், நம்ம போய் தடுத்துருவோம். பரிமளாக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறியா? என் மாமியாரே அடிக்கிறியலா? கேக்கைக்கு ஆள் என்ன நினைச்சியலோ? நான் இருக்கேன் என் மாமியாருக்கு. இப்படி போட்டு அடிச்சிருக்கிறியா என் மாமியார? அவ என்ன மாமியாரா இல்ல மத்தளா நினைச்சியலா? இந்த பாரு சின்ன பொண்ணு, உன் மாமியாரை ஒழுங்கா இருக்க சொல்லிக்க, இல்லைன்னா கையை காலெல்லாம் உடச்சி நடக்க முடியாம பண்ணிடுவேன். இனிமே என் மாமியார்ட்ட வந்து அதை சொல்லுங்க இதை சொல்லுங்கன்னு இந்த கிளவி வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். யாருக்கிட்ட நம்மகிட்டேவா? எப்படி அடிச்சு போட்டுட்டு போறா பாரு. எத்தை எந்திரிங்க எத்தை, இவருக்கெல்லாம இப்படி அடிச்சு போட்டிருக்காளே, ஒரு வயசான வேணி கூட பார்க்காம காலை வச்சுல ஏறி ஏறி சவுட்டி இருக்கா. ஆமா மருமகளே, ஆமா, அத்தையோட எல்லாமே பாத்தியா? நீ இருந்திருந்தேன்னா இப்படி அடி வாங்க விட்டுருப்பியா? மெதுவா கைத்தாங்களா தூக்குமா, மெதுவா மெதுவா எந்திரிங்க அத்தை. மெதுவா அப்படியே கைத்தாங்களா பிடிச்சு வீட்டுல கொண்டு போய் உட்கார வைமா. எம்மா எம்மா, நல்லா ஊம குத்தால பிடிச்சு குத்திவிட்டா.
என்ன இந்த சாந்தா வீட்டுக்கு வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணல. நம்ம உறக்கத்தை வேற கெடுத்துட்டா இன்னைக்கு. அழகா அப்பவே படுத்து உறங்கியிருக்கலாம். மருமவா படிச்சு படிச்சு சொன்னா அப்பயே உறங்குங்க நீ. கேட்டேனா என்ன விஷயம்னு கேட்டலான்னு பார்த்தா ஆளை காணலையே. சரி சரி, இதுக்கு மேல நம்மளால பொறுமையா இருக்க முடியாது. அவ வரும்போது வரட்டும், நம்ம பேசாம படுத்து உறங்கிட வேண்டியதான்.
ஆ, இந்த மாமியார் எங்கே போச்சு? உறங்க போயிருக்கும் வேலை. சரி, நம்ம வேலை தான் முடிஞ்சிச்சுல, நம்மளும் போய் கொஞ்ச நேரம் உறங்குவோம். ஏத்தே, மெதுவா அப்படியே சோஃபால உட்காருங்க. சின்ன பொண்ணு, என்னால உட்கார முடியல, நான் அப்படியே படுத்துக்கிட்டேன். நீ நல்லா ஆட்டுக்கால் சூப்பா வச்சு கொண்டு வா, அப்பதான் உடம்பு வலியெல்லாம் தீரும். எப்பா எப்பா என்ன அடி! <laughs> இந்த மாமியார் அடிபட்டு கிடக்கதை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. படுத்து கிடக்கதை பாரு, கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி. கையங்காலையும் வச்சுட்டு சும்மா இருக்காம வெளியில போய் அடி வாங்கிட்டு வந்துட்டு சூப்பு வேணுமா சூப்பு. ஹாப்பி மாமியார் அடி வாங்கிட்டு கிடக்கு, ஹாப்பி ஹாப்பி மாமியார் அடி வாங்கிட்டு கிடக்கு, ஹாப்பி.
எப்ப சாப்பிட்டுட்டு ஒரு உறக்கத்தை போட்டு எலும்புனாதான் உடம்புக்கு தெம்பு கிடைக்கும். இடத்த பாத்துட்டு வரேன்னு போனா வந்தானா இல்லையான்னு தெரியலையே. இவன் ஏன் ரூம்ல போய் படுக்காம இங்க படுத்து கிடக்கா? சாந்தா, எம்மடி சாந்தா?
ஏக்கா.
நீ அம்மாக்கா அழுதுட்டு கிடக்கா இப்போ?
ஏக்கா, என் நிலைமைய பாத்தியாக்கா? என் நிலைமைய பாத்தியா?
என்ன சாந்தா, என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்லு. எவ்வளவு கெத்தா இருந்தா இப்படி கொத்து புரோட்டா மாதிரி ஆக்கி போட்டுக்காவ?
ஏக்கா, என் மருமவ சின்ன பொண்ணு இருக்கால, அவளுக்கு கூட்டுக்காரி பக்கத்து வீட்டுல பரிமளானி ஒருத்தி இருக்கா. இவகிட்ட எல்லாத்தையும் அவ தான் இலக்கி கொடுத்து குடும்பத்துல நிம்மதி இல்லாம அக்கா பாத்துக்க. மதியானம் சோத்துல நிறைய உப்பு போட்டிருக்கால, அதுவும் அவ கொடுத்த ஐடியா தான். அதான் அவளை பத்தி அவ மாமியார்ட்ட சொல்லி அவளை கொஞ்சம் கண்டிச்சு வைக்க சொல்லலான்னு போனேன். போற வழியில அவ எதிர்த்தாப்புல வந்துட்டு என் மாமியார்கிட்ட நீ ஒன்னும் பேசப்படான்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சு போட்டா.
சீ, நீ எனக்கு தங்கச்சி வெளியில எங்கேயும் சொல்லிக்கிடாத. அவ அடிச்சாலும் இவ அடி வாங்கிட்டு வந்து கிடக்கலாம். அந்த இடத்துல கையை காலை முறிச்சு போட்டுட்டு வரைக்கலாமே, இங்க வந்து கிடந்து ஒப்பாரி வச்சிருக்கா. ஒப்பாரி முதல்ல அழுத நிப்பாட்டு.
என்னக்கா, நானே ஏற்கனவே அடி வாங்கின வழியில இருக்கேன், இதுல வேற நீ வேற கிடந்து இப்படி அடிச்சிட்டு கிடக்கா.
அந்த இடத்துல அவ முடிய பிடிச்சி கரைக்கி கீழே தள்ளி போட்டுட்டு வந்திருந்தேன்னா நான் என் தங்கச்சினி பெருமைப்பட்டிருப்பேன்.
எங்கக்கா, நான் அடிக்க போறதுக்கு முன்னாடி அவ மேல ஏறி நெஞ்சில ஒரு சவுட்டு சவுட்டுனா பாரு, அதோடி கீழே விழுந்தவ தான், எழும்பவே முடியல. அவ மேல ஏறி கிடந்து சவுட்டு சவுட்டுன்னு போட்டு சவுட்டி கிடக்கா.
புறவு எப்படி நீ வீட்டுக்கு வந்தா?
ஏக்கா, என் மருமவ சின்ன பொண்ணு தான் வந்து காப்பாத்துறா. இல்லைன்னா இன்னைக்கு என்ன ஒரு வழி பண்ணிருப்பா. அவ தான் கை தாங்கல என்ன பிடிச்சிட்டு வந்து இங்க படுக்க வச்சா. அவள்கிட்ட நல்லா ஆட்டுக்கால் சூப்பா கேட்டிருக்கேன், போட்டு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
மருமவ ஆட்டுக்கால் சூப்பு வச்சு நல்லா கொண்டு வருவா, நீ இருந்து குடி. இதுக்கு தான் நீ ஆகும் பாத்துக்க.
தங்கச்சி அடிபட்டு கிடக்காளே, ஒரு கை காலை அமைக்கி விடுவோம், ஒரு ஆறுதலா பேசணும்னு பாக்குறியா? நீ பாட்டுக்கு என்னத்தலாமோ பேசிடக்கா.
ஆமா, அடி வாங்கிட்டு வந்து கிடந்துட்டு கை காலை அமைக்கணும். கை காலை தள்ளு தள்ளிரு. அழுவை முதல்ல நீ பட்டுட்டி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு கிடக்கா. சரி, இடம் பார்க்க போயிருந்தேன் என் பையன் வந்தானா என்ன?
நானே அடி வாங்கி எழும்ப முடியாம கிடக்கேன், இதுல பையன் வந்தானு கேட்க பையன். Hi Nagpur Avani Bharathi, hi Vallikodi. சூப்புக்கெல்லாம் ready பண்ணி வச்சாச்சு, நல்லா வியாவட்டும். வெந்ததுக்கு அப்புறம் ஊற்றி கொடுத்துட வேண்டியதான்.
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. என்ன சின்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா? இன்னும் சமையல் முடியலையா?
சமையலை முடிஞ்சு சாப்பிட்ட முடிஞ்சு 2 மணி நேரம் ஆயாச்சு. இப்போ வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்குறேன். இனிமேல் ராத்திரிக்கு தான் சமையல் பண்ணணும்.
புறவு இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கா?
சூப் வச்சிட்டு இருக்கேங்க.
என் பொண்டாட்டிக்கு என் மேல எவ்வளவு பாசம். புருஷன் இப்ப வருவாரு சூப் வச்சு கொடுக்கணும்னு எவ்வளவு அக்கறையா வேலை செஞ்சிட்டு இருக்கா.
ரொம்ப ஆசைப்படாங்க, சூப்பு உங்களுக்கு இல்லை, உங்க அம்மாவுக்கு.
அம்மாக்கு சூப்பா? மாமியார் மேல திடீர்னு என்ன அவ்வளவு பாசம்?
பாசமும் இல்லை வேஷமும் இல்லை, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க இல்லாம பக்கத்து வீட்டு பரிமளாக்கா கிட்ட போய் சண்டை போட்டு அடியை வாங்கிட்டு வந்திருக்காவ. அதான் உடம்பு வலியெல்லாம் குறையதுக்கு சூப் வச்சிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லுங்க சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டு பரிமளா எங்க அம்மையை அடிச்சிட்டாளா? எங்க அம்மையை அடி வாங்க வச்சுட்டு நீ என்ன பாத்துட்டா இருந்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கூடாது, உடனே ஓடி வந்திருப்பேனே.
நான் என்னங்க பண்ணதுக்கு, வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாவ. போன ஆளை ரொம்ப நேரமா காணலையேன்னு சொல்லி தேடி போனேன். அங்க அடி வாங்கிட்டு கிடந்தாவ. நான் தான் சண்டையை நிப்பாட்டி கூட்டிட்டு வந்து வீட்டில் படுக்க வச்சிருக்கேன்.
இப்ப எங்க அம்மா எங்க சின்ன பொண்ணு?
ஹாலில் தான் படுத்திருக்காவ, போங்க போய் பாருங்க.
அம்மா நீ ஒன்னும் கவலைப்படாத, உன் பையன் செல்லதுரை இருக்கேன், உன்னை அடிச்சவள இன்னைக்கு என்ன செய்யணி பாரு. அம்மா என்ன ஆச்சு?
ஐயா செல்லதுரை வந்துட்டியா ஐயா?
ஆமாம்மா, நான் தான் உங்க பையன் செல்லதுரை வந்திருக்கேன். என்னாச்சுமா உங்களை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவளை என்ன பாடுபடுத்துங்கன்னு பாருங்க.
ஐயா செல்லதுரை, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படியா இருக்க?
பெரியம்மா நல்லா விசாரிக்கக்கூடிய நேரமா இது. எங்க அம்மாவே அடி வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு நானே குதிச்சு எழுந்துட்டு இருக்கேன். என் ரத்தம் எல்லாம் சூடாயிட்டு இருக்கு.
சூடாயிட்டு இருக்குன்னா ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்கு, எடுத்து ஊத்து, குளிந்துரும்.
பெரியம்மா என்னத்தை தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? நானே கடுமையான கோபத்துல இருக்கேன்.
உன்னை விட பல மடங்கு கோவம் எனக்கு வந்தல, நானே சும்மா இருக்கேன். கோவம் வந்துட்டான் இவனுக்கு கோவம்.
பெரியம்மா என்ன சொல்றீங்க? இவ்வளவு கோபத்தை வச்சுட்டா நீங்க அமைதியா இருக்கிறீங்க?
ஆமல என்ன என்னத்த பண்ண சொல்லுங்க, எல்லாம் உங்க அம்மையை சொல்லணும். அடி வாங்கிட்டு வந்து நிக்கல, கையை வச்சு அவளுக்கு கொண்டே பிடிச்சி நாலு கரை கரையா இல்ல தள்ளி விட்டுட்டு வரைக்கும் இல்லாம அடி வாங்கிட்டு வந்து நிக்கா, அவளுக்கு வக்காலத்துக்கு நீ போடலான்னு இருக்கிறியோ? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பேசாம உட்காரு. உன் பொண்டாட்டிட்டா காபி போட்டு கொண்டு வர சொல்ல, ரெண்டு பேருக்கும் குடிப்போம்.
அப்படியா சொல்றீங்க? சரி ஓகே.
ஐயா செல்லதுரை கோவத்துல ஆவேசமா வந்தா இப்ப எங்க அக்கா சொன்னோன்னு பேசாம உட்காந்துருக்கா?
ஆமாம்மா, பின்ன என்ன, அங்கேயே அவளுக்கு ரெண்டு அடியை கொடுத்துட்டு வரைக்கும் இல்லாம அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறிய.
நான் அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் எகத்தாளமா இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, வேலைக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டா இருக்கு. ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு அவளை பாத்துக்கிடலாம்.
அம்மாவை விட உனக்கு காப்பி தான் முக்கியமா போச்சோ?
சும்மா சத்தம் போடாம இருமா, தேவையில்லாம எவ்வளோட்டையாவது போய் ஏதாவது வாயை கொடுத்து அடியை வாங்கிட்டு வந்து இருக்குது. கையங்காலையும் வச்சுட்டு ஒழுங்கா வீட்டுல இருந்தானே உனக்கு.
ஐயா செல்லதுரை, அவ அப்படி அவ என்னத்தையா சொல்லிட்டு கிடப்பா, நீ அவளை விட்டு தள்ளு. உன் பொண்டாட்டி சொல்லி காப்பியை போட்டு கொண்டு வர சொல்லு.
இந்த கொண்டு வர சொல்லேன் பிரியம்மா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னங்க காப்பி தானே போட்டு கொண்டு வரேன். என்னங்க இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க. பெரியத்த காப்பி எடுத்துடுங்க. எத்தே இந்தாங்க சூப்பு குடிங்க. கொண்ட மறுமலை, இந்த வீட்டில் என்ன புரிஞ்சுக்கிட்டது நீ மட்டும் தான். கேட்ட உடனே சூப்பெல்லாம் போட்டு கொண்டு வரா. சூப்பில் எப்படி மறுமலை உப்பு நார்மலாக போட்டுருக்கிறியா அள்ளி போட்டுருக்கிறியா? எத்தே பயப்படாம சூப்பை குடிங்க. சூப்பில் கொஞ்சம் தான் உப்பு போட்டிருக்கேன். இனிமே உப்பு மாற்ற ராத்திரி சாப்பாட்டில் பார்த்துக்கிட்டேன். ஹாய் உதயன், ஹாய் பள்ளப்பட்டி திவ்யா, எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பாருங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த மாமியார் மருமகள் காமெடி தொடர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.